ஹாய், ஹலோ, வணக்கம். உள்ளத்தின் உணர்வுகளாய் உங்கள் சௌமியா. நாம் ஏற்கனவே நேற்றைய வீடியோவில் கூடா ஒழுக்கம் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதல் இரண்டு குறள்களையும் அதனுடைய விளக்கத்தையும் பார்த்தோம். இன்றைக்கு அதன் தொடர்ச்சியாக குறள் எண் 3. வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. ஒரு பசு புலியின் தோலை போர்த்தி கொண்டு பசுமையான வயல்வெளியை மேய்ந்து கொண்டிருக்கிறது. வயலை காப்பவர் என்ன நினைக்கிறார் என்றால், புலி புல்லை தின்னாது என்ற ஒரு எண்ணத்திலையும், பக்கத்தில் போனால் நம்மை தின்றுவிடும் என்ற ஒரு அச்சத்திலையும் புலியின் தோலை போர்த்தி கொண்ட பசுவை விரட்டாமல் அப்படியே விட்டு விடுகிறார். அதனைப் போலவே இந்த தவ வேடத்தை அணிந்திருப்பவர்கள் புலன்களை எல்லாம் வென்றவர்கள், தவறே செய்ய மாட்டார்கள் என்ற ஒரு எண்ணத்திலையும், எங்கு நாம் அவரை சந்தேகப்பட்டால் நமக்கு சாபம் கொடுத்து விடுவாரோ என்ற ஒரு அச்சத்திலையும் மக்கள் இந்த தவ வேடத்தை அணிந்திருப்பவர்களை சந்தேக கண்கொண்டே பார்க்க மாட்டார்கள். தன்னுடைய மனதை தன்வழிப்படுத்தும் மன வலிமை இல்லாதவன் வலிமையை உணர்த்தக்கூடிய இந்த வேடத்தை அணிந்திருக்கிறான் என்று சொல்லுகிறார் வள்ளுவர். அடுத்த குறள், தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்த்தற்று. ஒரு வேடன் பறவைகளை பிடிக்க வேண்டும் என்பதற்காக புதரின் பின்னே மறைந்து கொண்டிருக்கிறான். அதனைப் போலவே தவம் மறைந்து அல்லவை செய்தல் என்பதனை தவம் மறைந்து தவம் அல்லவை செய்தல் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தவ வேடத்தில் மறைந்து கொண்டு தவத்திற்கு பொருந்தாத எல்லா தீய செயல்களையும் இவன் செய்து கொண்டிருக்கிறான் என்பதை வெளிச்சமிட்டு காட்டியிருக்கிறார் வள்ளுவர்.
வாழ்க்கையில் வரும் பல தடைகளை தாண்டியே வளமுடன் வாழ்ந்திட வழிகாட்டினார் வள்ளுவர்.
கடமை செய்வோம் கலங்காமலே, உரிமை கேட்போம் தயங்காமலே.